சமீபத்தில் பாஜக அதிமுக கூட்டணி குறித்து கட்சிக்குள்ளார யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது, திமுகவை வீழ்த்துவதற்காக எதிர்க்கட்சிகள் அனைவரும் இந்த கூட்டணியில் வலிமையான கூட்டணியாக அமைக்கணும், ஒன்று சேரணும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருந்தார் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவரான திரு nainar nagendran. முன்னை விட கூடுதல் வேகம் காட்டுறாரு. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா சில ரூட் மேப் போட்டு கொடுத்துருக்காங்க. மிக முக்கியமாக மிக சமீபத்தில் RSS உடைய தலைவரான திரு mohan bagawat அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அப்போ அடுத்த ஆறு மாதத்துக்கான ஒர்க் பிளானும் பாஜகவுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. சில ஆலோசனைகள் நடந்திருக்கு. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் பெறாமல் இருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு சமூகங்களையும் டார்கெட் செய்து சில அஜெண்டாக்களை வகுத்திருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்ந்து பேசி அவங்களுடைய முக்கியத்துவம் பெறாமல் போனதுக்கான காரணமே திராவிட ஆட்சி தான், திமுக ஆட்சி தான் அப்படின்னு அவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இன்னொரு பக்கம் அவர்களை பாஜகவுக்கு ஆதரவாளர்களாக மாற்றணும். அப்படி செய்தால் ஐந்திலிருந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் வரை இந்த தேர்தலையே பெற முடியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அனைத்து சமூகங்களோட ஆதரவோடு தனித்தே தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்ய முடியும் அப்படின்னு சில ரூட் மேப்புகள் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த அஜெண்டாக்களை கையில் எடுத்துக்கொண்டும் வேகம் கட்ட தொடங்கியிருக்காரு நயினார் நாகேந்திரன்கிறாங்க கமலாலய சீனியர்கள்.